Hi friends, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது மல்லி போட்ட ஒரு கோப்பி தூள் தான். இந்த கோப்பி தூள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டிலேயே நாங்கள் சுத்தமாக செய்யலாம். அதே நேரம் சுவை மணம் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும். அதோட சளி, இருமல், வயிற்றுக்குள்ள இருக்கிற அஜீரண கோளாறுகள் எல்லாத்தையும் தீர்க்க உதவுற ஒரு கோப்பி தூள் தான். பாருங்கோ, அநேகமான ஆட்களுக்கு கோப்பி விதையை பார்த்திருக்கிறாங்களே தவிர கோப்பி மரத்தை பார்த்ததே கிடையாது. இதுதான் கோப்பி மரம். பாருங்கோ, இது கோப்பி மரத்தின் காய்கள். இந்த கோப்பி மரம் ஒரு வணிக பயிர் என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இந்த மரம் ஒன்று நூறு வருஷம் கூட இருக்குமாம். ஆனா இந்த மரம் ஒன்றை நாங்கள் நட்டோம் என்று சொன்னால் அஞ்சு வருஷத்துல இது வடிவா காய்ச்சி எங்களுக்கு காய் தரும். இந்த காய்கள் எல்லாம் இப்படி இருக்குது. ஆனா இது முத்துன உடனே நல்ல ஒரு சிவப்பு கலரா தான் இந்த காய் இருக்கும். அந்த சிவப்பு கலர் காய்க்குள்ள ஒரு ஜெல்லி மாதிரி ஒரு படை இருக்கும். அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறத வெளியால எடுத்துட்டு தான் அந்த விதையை ரெண்டாக்கிட்டு அப்படியே வெயில்ல காய வச்சு எடுக்கல தான் எங்களுக்கு கோப்பி விதை கிடைக்குது. இந்த கோப்பி முற்றி பழுத்த உடனே இப்படி சிவப்பு கலரா தான் இருக்கும். சரி, இப்ப மல்லி கோப்பிக்கு என்னென்ன சாமான் தேவைன்னு பார்ப்போம். நான் ஒரு இருநூறு கிராம் கோப்பி விதை தான் வாங்கினேன். பாருங்கோ, நாங்கள் வாங்கிக்குள்ள பார்த்து வாங்கணும். இந்த கோப்பித்தூள் நான் இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கு கொடுத்து விடுறதுக்காகத்தான் செய்கிறேன். வெளிநாட்டில விதம் விதமான கோப்பி அவைகள் வாங்குவினம். ஆனால் இப்படி ஒரு மல்லி கோப்பியை அவைகளால வாங்க இயலாது. எல்லா கோப்பி விதையும் ஒரே அளவா இருக்குமென்று நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. சரி, இப்ப நான் ஒரு அறுநூறு கிராம் மல்லி தான் வாங்க போறேன். நல்ல வெயில் இருக்குது. நாங்க மல்லி, சின்ன சீரகம் எல்லாத்தையும் கழுவி காய வைப்போம். இதுதான் வேர்க்கம்பு. வேர்க்கம்புன்றதை இந்தியாவுல சுக்கண்டும் சொல்லுறவங்கள். எங்கட ஸ்ரீலங்காவில நாங்கள் வேர்க்கம்புன்ற பேர் தான் பாவிக்கிறோம். நாங்கள் வேர்க்கம்புன்னது இஞ்சிய காய வச்சு இருக்கிறது தான் இந்த வேர்க்கம்பு.
அந்த வேர்க்கம்பை நாங்கள் நல்ல ஒரு தரமான வேர்க்கம்பை தான் பார்த்து வாங்கணும். சரி, இப்ப நாங்கள் எங்கட இருநூறு கிராம் சின்ன சீரகத்தை வெயில்ல வடிவா கழுவி காய வைப்போம். இப்ப இருநூறு கிராம் கோப்பி கொட்டையை நாங்கள் சட்டியில போட்டு வடிவா வறுத்து எடுப்போம். நாங்கள் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாது, ஒரேடியா வறுபடாமலே கருப்பு நிறம் வந்துடும். ஆனால் நாங்கள் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இந்த கோப்பி கொட்டையை வறுக்க வேணும். எங்கட கோப்பி வறுபட்டு கொண்டு இருக்குது. அப்ப நாங்கள் அந்த வறுக்கைகளை கூட எங்களுக்கு நல்ல ஒரு கோப்பி மணம் ஒன்று வருது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் இப்போ எங்கட அறுநூறு கிராம் மல்லியை அப்படியே போட்டு நல்ல வடிவா கிளறுவோம். கழுவி காய வச்ச மல்லியில ஒரு ஈரத்தன்மையும் இருக்கக்கூடாது. ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா காஞ்ச பிறகுதான் நாங்கள் இந்த மல்லி வறுக்க வேணும். தூளுக்கு வறுக்கிறது மாதிரி இல்லை இந்த மல்லி. இந்த மல்லி நல்லா வறுபடணும். இப்ப எங்கட மல்லியும் வறுபட்டுட்டது. இப்ப எங்கட நூறு கிராம் வேர்க்கம்பை உரல்ல போட்டு சின்ன சின்ன துண்டாக்கி போட்டு இதுக்குள்ள போட்டு நல்லா வறுப்போம். வேர்க்கம்புன்ற மேல் தோலை சுரண்டி எடுக்க நாங்கள் மறக்க கூடாது, கட்டாயம் அது சுரண்டி எடுக்கணும். வீட்டுல சில வேளையில நல்ல சாப்பாடு செய்வாங்க. ஆனா நாங்கள் என்ன செய்யறது, எனக்கு சமைப்பாடு அடையாது, ஐயோ வயிற்றுக்குள்ள பிறகு அப்செட்டா இருக்குமென்று நாங்கள் சில சாப்பாடையே சாப்பிடாமலே விடுறோம். ஆனா நாங்கள் இப்ப வடிவா சாப்பிட்டுட்டு இந்த மல்லி கோப்பியை நீங்கள் குடிச்சு பாருங்க, உங்களுக்கு எப்படி சமைச்சு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வருமெண்டு. இப்ப நாங்கள் எங்களோட இருநூறு கிராம் சின்ன சீரகத்தையும் போட்டு நல்லா கிளறி வறுப்போம். சின்ன சீரகம் படபடண்டு வெடிக்கிற வரைக்கும் நாங்கள் வறுத்து கொண்டே இருக்க வேணும். இந்த கோப்பி, சின்ன சீரகம், மல்லி, வேர்க்கம்பு எல்லாமே நல்லா வறுபட்டாதான் அந்த கோப்பியில ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும்.
வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து தார நெஸ்கஃபில ஒரு விதமான டேஸ்ட்டும் இந்த கோப்பியில ஓட்டு தனி டேஸ்ட்டுமே இருக்கும். குடிச்சு பார்த்த ஆக்களுக்கு தான் தெரியும் அதுன்ற டேஸ்ட். இப்ப எங்கட எல்லாமே நல்லா வறுவட்டுட்டுது. இப்ப நாங்கள் அது வெள்ளை பேப்பரை விரிச்சு போட்டு நாங்கள் அதை ஆற வைப்போம். இப்ப அதை மில்லுக்கு கொடுத்துட்டோம். பாருங்க எப்படி எங்கட கோப்பி இருக்குன்னு சொல்லி. எங்களுக்கு உடம்பு சோர்வா இருக்கிற டைம்ல ஒரு கப் காஃபி குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்ற காலமேல எழும்பினோன்னு கூட இந்த மல்லி கோப்பியை ஒருக்கா குடிச்சு பாருங்க, உங்களுக்கு எப்படி தெம்பா உங்களோட உடம்பு இருக்கும். மில்லிலிருந்து அந்த கோப்பித்தூள் வந்த உடனே நாங்கள் ஒருக்கா அரிக்க வேணும் கட்டாயமா. மில்லிலிருந்து வந்த உடனே நாங்கள் ஒருக்கா வடிவா ஆற வச்சு போட்டு இப்படி பேக் பண்ணலாம். அல்லது நாங்கள் எங்களுக்கு தேவையான ஒரு டின்னிலேயோ அல்லது ஒரு டப்பாவிலேயோ அடைச்சி வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒன் இயருக்கு இதே எடுக்கலாம். இந்த மல்லி கோப்பித்தூள் நீங்களும் இதே ரெசிபியில செய்யலாம். அதோட சுவை ஆரோக்கியம் ரெண்டுமே கிடைக்கும். இந்த வீடியோவில் மல்லி கோப்பித்தூள் வீட்டில் எப்படி சிம்பிளா செய்யறதுன்னு காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுண்டா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.